அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
வள்ளலார் ஆன்மீக ஞான மையம், தேவதானப்பேட்டை. ஜோதி கணினி பயிற்சி மையம் ஜோதி அருள் அறக்கட்டளையின் மூலமாக இங்கே மாணவர்களுக்கு இலவசமாக டிசிஏ, பைத்தான் ஆகிய கணினி பயிற்சி அளிக்கப்படுகிறது. வாரம் இரண்டு நாள் சனி ஞாயிறு ஆகிய நாட்களில் இங்கே இலவசமாக மாணவர்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. உங்களுடைய பேர் சொல்லுங்க.
My name is K L Jayalakshmi.
My name is S.
Class studying?
Studying B Pharm.
First year.
First year.
தெளிவாக சொல்லுங்கள்.
My name is Gayatri. I am studying twelfth standard.
My name is Sunaina. I am studying twelfth standard.
My name is Kartika. I am studying B Pharm first year. My name is Jayamala. I am studying eighth standard.
My name My name is Manikandan. I am studying B Tech A I Technology.
My name is Kendall. I am studying eleventh standard.
My name is Satyabama. I am studying B S c Chemistry third year.
My name is M. Amita. I am studying seventh standard.
My name is M. Amira. I am studying eighth.
Very good. இன்று மாணவர்கள் டிசிஏ பாடத்தில் எம்எஸ் வேர்டில் இன்சர்ட் டூல்ஸ் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் இன்று பயிற்சி பெற இருக்கிறார்கள்.
பேஜில் அதுக்கடுத்தது எதுவுமே ஃபில் பண்ண முடியாது. ஸோ அந்த பேஜுக்கும் இந்த பேஜுக்கும் நடுவில் கேப் அவ்வளோதான், எதுவும் இல்லைன்னு சொல்கிறது தான் page break. Okay, next table. So insert table. So insert டேபிளில் போயிட்டு ரோஸ் எத்தனை வேணும், காலம்ஸ் எத்தனை வேணும்னு இங்கேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளாம் இங்கே செலக்ட் பண்ணலாம். ஸோ இங்கே எனக்கு என்ன three into three. So three into த்ரீக்கு இது வந்துடும். ஸோ இங்கே டிசைன்ஸ், டேபிள் டிசைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக.
வணக்கம். தேவதானப்பேட்டை வள்ளலார் ஆன்மீக ஞான மையத்தில் ஜோதி கணினி பயிற்சி மையத்தின் மூலமாக இலவசமாக மாணவர்களுக்கு கணினி பயிற்சி அளிக்கப்படுகிறது. இன்று மாணவர்கள் ஐந்தாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை எம்எஸ் ஆஃபீஸில் M S Word insert tools practical அவர்கள் இன்று மாணவர்கள் இன்சர்ட் டூல்ஸ் அனைத்தும் பயிற்சி பெற இருக்கிறார்கள்.
ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணையே அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணையே அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் கருணையே அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே
எல்லாம் செய்யக்கூடும் என்னானை அம்பலத்தே செல்வம் காருண்யம், அன்பு, ஒழுக்கம், பில்லரு, விஞ்ஞான அனுபூதி இவை எல்லாவற்றும் செல்லும் தமிழ் கோமான் சிவசிதம்பர ராமலிங்க அடிகளார்
காருண்யம், அன்பு, ஒழுக்கம், பில்லரு, விஞ்ஞான அனுபூதி இவை எல்லாவற்றும் செல்லுந்தமிழ் கோமான் சிவ சிதம்பர ராமலிங்க அடிகளார் திரு அருட்பாவால் வரும்.
திரு அருட்பாவால் வரும்.
வாராத வல்வினை நோய் வந்தாலும்
வாராத வல்வினை வந்தாலும்
வன்மையோடு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும்
வன்மையோடு பாவமெல்லாம் சேர்ந்தாலும்
தீராது என்று யார் சொன்னார்?
தீராது என்று யார் சொன்னார்?
எங்கள் ராமலிங்க அடிகளார் பெருமான் பேர் சொன்னால் போமே பிணி.
எங்கள் ராமலிங்க பெருமாள் பேர் சொன்னால் போகுமே பிணி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
நன்றி எல்லாரும் சொன்னதுக்கு.
போய் பேஜ் நம்பர் கொடுத்தா போதும். எத்தனை பேஜஸ் இருக்கோ அத்தனை பேஜஸ்க்கு என்ன ஆயிரும், அந்த பேஜ் நம்பர்ஸ் வந்துடும். அது எப்படி பண்ணுறது பாரு. இன்செர்ட்குள்ளே போகிறோம், சேம் ஓகேவா? Page numbers, page number option இருக்கு இருக்கா? ஜஸ்ட் பேஜ் நம்பர் கொடுத்தா போதும். உனக்கு டாப்பில் வேணுமா பாட்டமில் வேணுமான்னு கேட்கும். ஓகேவா? டாப்பு டாப்பில் வேணுமா பாட்டம். இப்போ உனக்கு வந்து டாப்பில் எந்த பிளேஸில் வேணும்? சென்டரில் வேணுமா கார்னரில் வேணுமா அந்த சைடு ரைட் சைடு கார்னரில் வேணுமா? இப்போ வந்து சென்டரை செலக்ட் பண்ணி என்ன ஆகும்?
கணினி பயிற்சியில் பயின்று கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தென்கைலை பர்வதம் அறக்கட்டளை மூலமாக மதிய உணவு வழங்கப்பட்டது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.